வங்கதேசத்தில் இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இழைக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய
தினேஷ், அஜய், நான் மைக் தெரியல, முன்னாடி மாட்டு.
துயரங்களை நீக்குவதற்காக நடத்தப்படக்கூடிய ஒரு போராட்டம்.
பிரதாப் அண்ணா, இது கீழே தெரிய மாட்டேங்குது அண்ணா.
ஆனால் இங்கே வந்த பின்னாடி இந்த போராட்டத்திற்கு அனுமதி இல்லை என்று சொன்னபோது நமக்கெல்லாம் ஒரு சிந்தனை, ஒருவேளை நாம் பங்களாதேஷுக்குள்ளால போயிட்டோமோ, பங்களாதேஷில் சின்மயா எப்படி கைது செய்யப்பட்டாரோ, அவருக்கு பிணை இல்லாத ஒரு சிறையில்
என்னடா? பிரதாப் கொஞ்சம் பின்னாடி வா.
தினேசனை கொஞ்சம் கீழே எப்படிண்ணா வாயிலுக்குதுண்ணா.
அடைக்கப்பட்டிருப்பது போல இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கும் அந்த நிலைமை வந்துவிட்டதோ என்று சொல்லக்கூடிய ஒரு கவலை நமக்கு பிறந்தது.
கீழே படி சொல்லுண்ணா லோகோவை.
தமிழ்நாடு அரசு, நான் இப்போ இங்கே பெங்களூர்லேருந்து வர்றேன், நேற்றைய பெங்களூர்ல இருந்தேன். பெங்களூர்ல இதே போராட்டத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. அங்கே என்ன அங்கே கூப்பிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய போராட்டத்துக்கு வாங்க அப்படின்னு. ஏற்கனவே நாம் முடிவு செய்து வச்சிருந்த காரணத்தினால இங்கே வந்தவர் தான் தெரியுது, இது ஒரு பங்களாதேசத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோமோ அல்ல பாகிஸ்தானத்துக்குள்ள நுழைஞ்சிட்டோமோ அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் பிறந்திருக்கு. தமிழ்நாடு அரசாங்கம் தயவு செய்து தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். இது போன்ற உணர்வுகளை வெளிக்காட்டக்கூடிய மடை திறக்கும் நிகழ்ச்சிகளை நீங்கள் அடைத்து வைத்தீர்கள் என்று சொன்னால் என்ன ஆகும்? வெள்ளம் போறதுக்கு வழி இல்லை. வெள்ளம் போறதுக்கு வழி இல்லாம நீங்க வெள்ளத்தை அடைச்சு வச்சீங்கன்னு சொன்னா அந்த வெள்ளம் எப்படிப்பட்ட அழிவுகளை ஏற்படுத்தும் என்பதை சென்னை பார்த்திருக்கின்றது, தமிழ்நாடு முழுக்க இப்ப பார்த்து கொண்டிருக்கின்றோம். தமிழ்நாடு அரசாங்கமும் பார்க்கக்கூடிய நிலையில் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களை நீங்கள் மடை திறந்து விடுவதற்கு கூட அனுமதி கொடுக்காமல் வைத்தீர்கள் என்று சொன்னால் அது அழிவில் போய் முடியும் என்பதை எச்சரிக்கையாக சொல்ல நாம் கடமைப்பட்டிருக்கிறோம்.
சார், இது அடையாள போராட்டமா இல்ல பிரதமருக்கும் இந்திய அரசுக்கும் வலியுறுத்தி நடக்கக்கூடிய போராட்டமா? ஏன்னா இரண்டு நாட்டு பிரச்சனையை சரி பண்ண வேண்டியது, அங்க உள்ள மக்களை பாதுகாக்க வேண்டியது நம்ம அரசு தான்.
கொஞ்சம் கீழே இருக்கு பிரதாப். கேமரா ஃபுல்லாக ஒன்றா பாரு.
நிச்சயமா இந்திய அரசாங்கம் அதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
கொஞ்சம் கீழே இருக்கு.
மட்டும் கிடையாது, உலக நாடுகளிலிருந்து பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அதற்கு கண்டனம் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்முடைய உணர்வுகள் எப்படி இருக்குது, நாம கேட்கறது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய சிறப்பு குழு அனுப்பப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய அநியாயங்களை தட்டி கேட்கக்கூடிய அளவுக்கு சூழ்நிலைகள் உருவாக வேண்டும். அப்படி வரணும் அப்படின்னு சொன்னாச்சுன்னா உலக இந்துக்கள் ஒன்றுபட்டு விட்டார்கள் என்கின்ற சூழ்நிலையை நாம் உருவாக்க வேண்டும். அதுக்கான போராட்டம் இந்த போராட்டம்.
சார், இப்போ தமிழகத்துல மழை வெள்ள பாதிப்புகள் அதிக அளவுல ஏற்பட்டிருக்குது. குறிப்பா சென்னைகள்ல வந்து சென்னைக்கு ஏற்படுத்தக்கூடிய செயல்படுத்தக்கூடிய முன்னேற்பாடு பணிகள் மற்ற மாவட்டங்கள்ல செய்யப்படவில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வருது.
உங்களுக்கு ஸ்டாண்டு சரியாக போச்சு இந்த பக்கம் வைக்கிறதுக்கு.
நான் இந்த நேரத்தில் இதை தவிர்த்து நான் வேற எதுவும் சொல்ல நான் விரும்பலை.
யார் செய்ய?
ஏன்னா எங்களுக்கும் கூட உணர்வு ரீதியாக ரொம்ப நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
என் கையா?
வெள்ள பாதிப்புகள் நிச்சயமாக தமிழக மக்களுக்கு ஏராளமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
நான் பெங்களூர் சென்னைக்கு போகிறதுக்கு முன்னாடி விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு என்னுடைய ரயில் அங்கே இருந்தது. ஏறக்குறைய 12 மணி நேரம் அதில் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தது. அந்த வெள்ள பாதிப்பை நேரடியாக உணர்ந்தவர்கள் நானும் ஒருவனாக இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால தமிழக அரசாங்கம் முழு கவனம் கொடுத்து இந்த மீட்பு பணிகளில் ஈடுபட வேண்டும். இப்பதான் மற்ற இடங்களில் உள்ள விவரங்கள் தெரியல, எல்லாமே ஒரே நேரத்தில் நடக்குது. இன்னைக்கு மாலைக்குள்ளால எல்லா இடங்களும்.